அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ ஆங்கில புத்தாண்டெல்லாம் வந்து சிறப்பாக நம்ம அனைவரும் கொண்டாடி இருப்போம்னு நினைக்கிறேன். இப்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்திங்கன்னா இப்போது தை மாதம் வந்திருக்கு. ஸோ இந்த தை மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன இருக்குது, மேலும் பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன சிறப்புகள், என்னென்ன பாதிப்புகள், சரிங்களா, யார் உச்சத்தை தொட போகிறார் அப்படின்ற விஷயங்கள் பற்றியும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த தை மாதம் தை மாதம்னா தை மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் பதினஞ்சாம் தேதி வந்து தை மாதம் பிறக்குது. ஸோ அப்படி பார்த்தா வியாழக்கிழமை குரு பகவான், ஸோ குரு தினத்தில் தை மாதம் பிறக்குது. ஸோ எல்லாருக்கும் செல்வ செழிப்புகள் ஏற்படும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டு தை அமாவாசை வருது. ஸோ தை அமாவாசை, தை மாதம்னாலே தட்சிணாயம் முடிந்து உத்தராயண காலம் தொடங்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த உத்தராயணம் தட்சிணாயனம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தேவர்களுக்கு இந்த காலை பொழுது, இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மாதம், சரிங்களா, போன மாதம் மார்கழி மாதம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட காலை பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவோம். பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு இந்த தேவர்களுக்கு இப்போ என்ன இருக்குது, காலை விடியற் காலை பொழுது தான் அந்த உத்தராயண காலம் ஸ்டார்ட் ஆகுது தை மாதம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் தான் ஒரு எழுச்சி மிக்க ஒரு நாளாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த மாதம் முழுக்க. ஏன்னா பல பேர் பார்த்திங்கன்னா நம்மளே பார்த்திங்கன்னா புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, கல்யாணத்துக்காக தேதி குறிக்கிறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கல்யாணத்துக்காக புதுமண தம்பதிகள் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தை மாதத்துக்காக அனைவருமே ஏன்னா கதிர் அறுப்பாங்க, பொங்கல் திருவிழா இருக்குது, உழவர் திருவிழா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அந்த உழவன் இல்லைன்னா நம்மளால் எந்த விதமோ பொருளையும் சாப்பிட முடியாது, எதையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த தை மாதத்தில் பொங்கல்லாம் வச்சு சிறப்பாக நம்மளோட தென்னிந்திய பகுதியில் நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ இது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் இந்த தை அமாவாசை வருது பாருங்கள். இந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணோம், இதுக்கு முன்னாடி அமாவாசைலாம் வந்துருச்சு, மாலை அமாவாசைலாம் முடிஞ்சிருச்சு, இப்போ தை அமாவாசை வருது. ஸோ மாலை அமாவாசை டைமில் யாராவது ஏதாவது பண்ண முடியல அப்படின்னும் போது இந்த தை அமாவாசை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள், சரிங்களா, அவங்களோட பிள்ளைகளையோ சொந்தக்காரங்களும் பார்க்கறதுக்கு வருவதான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் மறக்காமல் தை அமாவாசையில் வீட்டில் படையல் வச்சு ஸோ ஒரு துணி, சரிங்களா, ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேலை, ஒரு வேட்டி, டவல் இது மாதிரி தான் வச்சு படைக்கணும். சேலை கூட ஒரு ஜாக்கெட் பெட்டி இது மாதிரி வச்சு தான் கடவுளுக்கு படைச்சிட்டு, கடவுளுக்குன்னா நம்மளோட முன்னோர்கள், ஏன்னா அவங்க தானே இப்போ குலத்தை காக்க போகிறவங்க. ஸோ அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு அது மூலயமா, சரிங்களா, நாலு பேருக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கு இல்லை ஒரு ஒன்பது பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க. உணவு தானம்னா யாருக்கு தேவை இருக்கோ, இப்போ கோவிலில் கொடுக்குறாங்க பாருங்க, அது வந்து பிரசாதம், அது வீட்டிலே சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க, அங்கே ஒரு பிரசாதமாக அதை வாங்கிக்கிறாங்க கடவுள்கிட்ட இருந்து. பட் இந்த உணவு தானம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கு தேவை இருக்கோ, அன்றாட உணவை கிடைக்க முடியாமல் இருக்கும் சில பேருக்கு, ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நம் முன்னோர்களுக்கு இது நம்மளோட காலகட்டத்தில் செய்ய முடியாத சில விஷயங்கள் இருந்திருக்கும், சூழ்நிலைகள் தடுத்திருக்கும், அந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தியாகி அவங்க மனது குளிரும். ஸோ அதனால் கண்டிப்பாக தை மா தை அமாவாசைக்கு முடிந்த அளவில் உணவு தானம் பண்ணுங்க. ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. அதோட வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கணும்லாம் இல்லை, அஞ்சு ரூபா இருக்கலாம், பத்து ரூபா இருக்கலாம், ஐநூறுரூபா இருக்கலாம், அஞ்சாயிரம் ரூபா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஒருவரோட பசி ஆற்றுங்கள். என்னால் சாப்பாடெலாம் வாங்கி தர முடியாத, நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்றீங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. க வீட்டில் சமைக்கிற சாப்பாடை, சரிங்களா, காகத்திற்கு வைக்கலாம். ஸோ வீட்டு வெளியே காக்கா வரும் பார்த்தீங்களா, காக்காவுக்கு வைக்கலாம். அதுவும் முடியலையா, சின்ன எறும்பு, எறும்புங்களாம் குட்டி குட்டியாக எறும்பு, அந்த எறும்புகளுக்கு உணவளிக்கலாம். ஸோ இந்த தை மாதத்தில் முடிந்த அளவு முடிந்த அளவு என்ன பண்ணணும், ஸோ உணவு தானியங்கள், அதை உயிரினத்தை எந்த உயிரினம் தான் பரவாயில்ல, அளவுகள்லாம் இல்லை, எறும்பு கொடுத்தாலும் சரி, பசுமாடு கொடுத்தாலும் சரி, காகத்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை மனிதர்களுக்கே கொடுத்தாலும் சரி. ஏன்னா கடவுள் வந்து தனியாக வரமாட்டார், மனித உருவில் தான் வருவார். அப்போ நம்ம தான் வந்து யாருக்காவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த தை மாதத்தில் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். உழவர்கள் அனைவருக்கும், யாரெல்லாம் விவசாயம் செஞ்சிட்டு இருக்காங்களோ, உற்பத்தி துறையில் இருக்காங்களோ, எல்லாருக்கும் ஒரு நன்றி செலுத்தணும் நம்மளும், சரிங்களா? ஸோ மற்றவங்க தான் பண்ணணும் இல்லை, நம்ம அனைவருமே அவங்களுக்கு வந்து நன்றி கடன் பட்டவர்கள். உழவர்களுக்கு எல்லாமே அவங்கள நன்றி கடன் செலுத்த வேண்டிய மாதமாக எப்பவுமே நன்றி கடன் செலுத்தணும். இந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம பர்த்டே கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அது போல ஒரு நாள் தான் இந்த நாள். கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். உள்நாட்டு, சரிங்களா, உள்நாட்டு உற்பத்தியிலான பொருட்களை வாங்குவதை ஒரு கடமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வருடத்தில் அனைவருக்கும். இதை என்னோட ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக கூட வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தொழில் தொடங்குறதுக்காக காத்துட்ருப்பீங்க. அதுக்காக நல்ல நேரங்களை குறித்து உங்களுக்கு சாதகமான, உங்களோட சுய ஜாதகத்துக்கு சாதகமான சரிங்களா? ஸோ அந்த ஜாதக சாதகமான தேதிகளை குறித்து உங்களோட சுய தொழில்கள், இல்லை வேலைக்கு ஜாயின் பண்ண போகிற டேட்டு, புது வீட்டுக்கு போக போகிறீங்களா அதுக்காக வாழ்த்துக்கள், திருமணத்தில் இணைய போகும் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள். இது எல்லா விஷயங்களும் சமய சடங்குகள் எல்லாமே பாரம்பரிய முறைப்படி இந்த தை மாதத்தில் அனைவருக்கும் சிறப்பாக நடைபெற அடியேனின் வாழ்த்துக்களும். இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கக்கூடிய தை மாதம் எத்தகைய சாதக பாதக பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி என்பது பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசி. ஸோ மறைமுகம், மறைப்பொருள், இறை ஞானம் சொல்லுவோம் பாருங்க. அதுபோல் அனைத்து விதமான திறமைகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ஆனால் அவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த தை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விளங்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி, ராசியோட அதிபதியை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மூணில் சஞ்சரிக்கிறார். ரெண்டுல இருக்க ரெண்டுல இருந்து உடனே மூணுக்கும் போறார். அப்போ வருமானம் சார்ந்த குடும்பம் அமைச்சுக்கணும் அப்படின்ற சார்ந்த சில செயல்முறைகளை ஈடுபட போறாருன்னு சொல்லலாம். கூடவே சூரிய பகவான் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, புதனும் இருக்காரு. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த விதமான வேலைகள் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம் அமைச்சுக்கணும், குடும்பம் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்களால் ஒரு வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் உள்கட்சி பூசல்கள் வெளியே சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுன்னு சொல்லலாம். முக்கியமாக இது குழந்தையை பேஸ் பண்ணி தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஒன்று குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு, இல்லை குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள் சொந்தக்கார குழந்தைகளை அடிச்சுக்கிறதுனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். மறைமுக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மறைமுக வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஷேர் மார்க்கெட் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், இல்லை ஏதாவது எஃப்டி போட்டிருப்போம், அதெல்லாம் முதிர்ச்சி அடைஞ்சு அதுக்கான வரக்கூடிய ப்ராஃபிட்டாக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இன்கேஸ் ஒரு லேண்டு கூட இருக்கலாம், லேண்டு விற்கிறதுனால ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்குதுன்னு சொல்கிறோம் பாருங்க, இந்த தை மாதம் திகழப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதி அஞ்சில் இருக்கிறார். அப்ப முயற்சிகள், வீடு சார்ந்த ஒரு முயற்சிகள், வாகனம் வண்டி சார்ந்த முயற்சிகள், இல்லை தாயாரின் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சுபமாக இருக்க போகுது.
இதுவரை இழுபறியாக இருந்த வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கனவுகள் மெய்யாக போகிற ஒரு காலகட்டம். தாயாரின் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். இதுபோல் தாயாரின் உடல்நிலை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்திருக்கும், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த முதுமையின் காரணமாக எல்லாமே சரிங்களா. இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் தீர்வு காணக்கூடிய ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் நம்மப்பா, பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் தை மாதம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. இந்த இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி குரு பகவான் விருச்சிகத்துக்கு எட்டில் இருக்கிறார். ஸோ வருமானம் தாண்டி மனதிற்கு பிடித்த ஒரு விஷயங்கள் செய்வதன் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள் சொல்லலாம். மனதுக்கு பிடித்தது, அதாவது நம்ம நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, அதில் எட்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கு பிடிக்கலாம் பரவாயில்ல, ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, எட்டு பேருக்கு பிடிக்கலன்னா பிரச்சனை. ஆனால் நான் மனதுக்கு பட்டதை நான் செஞ்சிட்டேன், மனசுக்கு பிடிச்சது நான் பண்ணிட்டேன் அப்படின்னு செய்யாமல் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திகழப்போகுது. ஏன்னா ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி குரு பகவான் இங்க இருக்க எட்டில் இருக்கார். அப்போது வருமானம் சார்ந்த விஷயங்கள், பேச்சில் கவனம் வேணும். மனசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பவர்கள் மேற்கொள்ளணும். அது பல தடங்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தடங்கல்களை தகர்த்தெறிந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பூர்வீக இடத்திற்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதை பற்றி ரொம்ப நாள் தடைப்பட்டுட்டே இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு தடை யாராவது சொல்லுவாங்க, இப்போ வேணாம் அப்போ போகலாம் அப்படின்ட்டு. அந்த தடைகளை மீறி நீங்கள் அங்கே சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூணில் சஞ்சரிக்கிறார். அப்போ உங்களோட பிரச்சனைகள் அது குறித்து நீங்கள் முடிவெடுக்க போறீங்க. ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்காக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை வருமானம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள், இல்லை வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இல்லை ஒரு ப்ரமோஷனுக்காக யார்கிட்ட பேசணும், ஒரு போட்டித் தேர்வில் இருக்கீங்க, ஒரு வெற்றி, ஒரு ஜாபுக்காக நீங்கள் ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க, அதற்கான இது பேசலாமா வேண்டாமான்னு திங்க் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம், இந்த தை மாதத்தில் நீங்கள் முயற்சிகளை எடுக்கலாம் தாராளமாகவே. உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிகேஷன்ஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் சாதகமாக மெயிலெலாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். அந்த வேர்டிங்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கணும். இன்கேஸ் உங்கள் மொபைல் எதனா வச்சுருந்தீங்கன்னா கூட மொபைல் இல்லை ஷோல்டரு, இஎன்டி ரிலேட்டடான இஷ்யூஸ் எதனா வரலாம். மொபைலில் பார்த்தீங்கன்னா டிஸ் டிஸ்பிளே உடையதுக்கான வாய்ப்புகள் உண்டு, இஎன்டி இஷ்யூஸ் எதனா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஷோல்டர் பெயின் எதனா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளால் வேலை சார்ந்த அழுத்தம் ஏற்படும்.
புதிய முயற்சியான வேலை என்ன சாதனை, இப்போ வேலை ஒன்று செஞ்சுட்டு இருப்பீங்க, இங்கே புதுசாக இன்னொரு ஜாபோ ஏதோ ஒன்று what ever ஒரு பிஸ்னஸ் ஒன்று ட்ரை பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகும், கான்சன்ட்ரேஷன் இங்கே கொஞ்சம் மிஸ் ஆகும். அப்போ அங்கே சில வேலைகள் லேக் ஆகும்பொழுது அங்கே மேலதிகாரிகளால் ஒருவித அழுத்தத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளை செய்யும் பொழுது மேலதிகாரிகளால், உடன் பணிபுரியவர்களால் உங்களுக்கு ஒரு விதமான அழுத்தம் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும், பார்த்து பக்குவமாக டிசைட் பண்ணிட்டு இந்தந்த வேலைக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு திகழுது. நீங்கள் நேர மேலாண்மை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி உங்களுக்கு மூணுல இருக்குது. அப்போ வாழ்க்கை துணை நண்பர்களுக்கு ஒரு விரயம் செய்யணும். உங்களோட புதிய முயற்சியால் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நண்பருக்கும் ஒரு விரயம் இருக்குது. என்னவா இருக்கும், உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இல்லை ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸுக்காக புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் ஒரு மிஷினரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இல்லை உங்களோட சகோதரம், இளைய சகோதரங்கள் அவங்களால ஒரு விதமான அவங்க நண்பர்கள் கூட போயிட்டு வருவாங்க, அங்கே ஒரு விபத்தோ இல்லை ஒரு கடனோ ஒன்று ஏற்படும், ஒரு பெனால்ட்டி ஒன்று வரும், அது நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒரு பெனால்ட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அவங்களோட உறவினர்கள் மூலமாக, இளைய சகோதரர் மூலமாக, நண்பர்கள் மூலமாக. ஸோ ஒரு நீங்கள் பெனால்ட்டி கட்டணும். நான் ஏன் கட்டணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து நிற்பாங்க, என்கிட்ட காசு இல்லை நீ வந்து கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் தரேன். ஸோ அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கலாம்? உங்களோட வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஏதாவது பொருள்கள், கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பயன்படுத்துவதற்கான காலணிகளோ இல்லை ஒரு ஃபேண்ட்டு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், சரிங்களா? இல்லை ஒரு புடவை கூட வாங்கி புடவை புடவை கூட வாங்கி கொடுக்கலாம் நீங்கள். ஸோ இது போல விஷயத்தை காலில் அணியக்கூடிய ஒரு ஆபரணமாக கூட இருக்கலாம், கொலுசு கூட இருக்கலாம், மெட்டி கூட இருக்கலாம். இது போல விஷயங்கள் நீங்கள் வாங்கும் பொழுது உங்களோட விரயங்கள் சுப விரயமாக மாற்றிக்கலாம் நீங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி பேராசையின் காரணமாக சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. யாருக்கும் மனதுக்கு புறம்பாக, சரிங்களா, ஒருத்தர் மனசு கஷ்டப்படும் அப்படின்னு தெரிஞ்சு ஆனால் எனக்கு ப்ராஃபிட் வருன்றதுக்காக அந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. அதெல்லாம் மிகவும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு சிறிய அவப்பெயர்கள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நேர்மையாக நிதானமாக பொறுத்து நடந்துக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பதினோராம் இடத்தை சனீஸ்வர பகவானும் பார்க்குறாரு. அப்போ என்ன நடப்பார்? நீதிமானாக இருப்பார். மனதுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கிரிமினலாக யோசிச்சு சில விஷயங்கள் பண்ணணும்னு பண்ணுவோம், அங்கே சில பிரச்சனைகளை சந்திப்போம். அதனால கரெக்டாக யாருக்கு விஷயங்கள் என்னென்ன கொடுக்கணுமோ நீங்கள் ஒரு நீதிமான இடத்துல இருந்து நீங்கள் நீங்கள் தான் ராஜா. அப்போது ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்கணும்? கிளியராக இருக்கணும். உங்கள் நாளில் ராகு இருக்கிறதுனால மனதில் பலவிதமான எண்ணங்கள் தோணும். எப்பவுமே யூடியூப் பார்த்துனே உட்காந்துட்டு இருப்பீங்க. ஆக்ஷன் மூவிஸ் நிறைய பார்க்கணும்னு தோணும். ஒரு படம் வந்தால் விட மாட்டீங்க, எல்லா படமும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஆல்ரெடி முஸ்லீம்ஸ் யாருன்னா வாடகைக்கு இருக்கிறதுக்கான, குடியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க கூட ஒரு நல்ல உறவு முறை ஏற்படுத்திங்கன்னா நீங்கள் இன்னும் வாழ்க்கையில் அதிக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திர பகவானாக இருக்கிறார். ஸோ ஒன்பதாம் அதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனால தந்தையாரின் உடல்நிலை சிறிய சிறிய பாதிப்புகள் ஏற்படும். தந்தையாரின் உடல்நிலையில் கவனம் வேணும். திடீர்னு நல்லா இருப்பார், திடீர்னு டல்லாக இருப்பார், திடீர்னு நல்லா இருப்பார், திடீர்னு டல்லாக இருப்பார். இது போல விஷயங்கள் இருக்கும். மருத்துவ உதவிகள் தேவைப்படும். தந்தையாரின் உடல்நிலைக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படும். ஸோ விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது கிளைமேட் சேஞ்சஸ்னால தான். அடுத்து வந்து உங்களோட பத்தாம் அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு மூணில் இருக்கிறார். மேலுமாக கேது பகவான் இருக்கிறார். ஸோ வேலை சார்ந்த இடத்தில் கவனம் அதிகமாக இருக்கணும். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், புதிய முயற்சிகளால் பிரச்சனைகளை சந்திப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விதமான அழுத்தம் ஏற்படும், ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கும். வேலையே இல்லைனாலும் ரொம்ப ப்ரெஷராக ஃபீல் பண்ணுவீங்க. புதிய நுட்பமான விஷயங்களை நீங்கள் இந்த நேரத்தில் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள், கற்றல் திறமைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் விளங்க போகுது. அப்போ விருச்சிக ராசிகள் என்ன பண்ணணும்னா, முக்கியமான விருச்சிக ராசிகளுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, ஒரு கோல்டு காயின் வாங்கிட்டு, சரிங்களா, இல்லை இருக்கிற கோல்டு காயின் புதுசாக வாங்கினா பெஸ்ட்டு. இல்லை கோல்டு காயின் ஒன்று வாங்கினீங்கன்னா அதை எடுத்து இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பீங்களா, ஜுவல்லரி பாக்ஸ் மாதிரி, அதை உள்ளே போட்டு அதை பீரோ ஒரு உள்ளே மறைச்ச துணியெல்லாம் வச்சுருப்பீங்க, அதுக்கு அடியில் மறைச்சி வச்சுட்டிங்கன்னா, துணிகளுக்கு அடியில் அந்த கோல்டு காயினை மறைச்சி வச்சாலோ, என்னால் கோல்டு காயின்லாம் வாங்க முடியாதையா அப்படின்றவங்க மஞ்சள் மஞ்சள் கிழங்கு இருக்கு பாருங்க, அது அது வாங்கிட்டு ஒரு பெட்டியில் குட்டியாக போட்டு, சரிங்களா, இல்லை ஒரு பேப்பரில் சுற்றி துணி உங்களோட துணிமணி பீரோவில் வச்சிருப்பேன், பீரோவில் தான் சொல்கிறேன், பீரோவில் துணிமணிக்குள்ளே புடவைக்கு அடியிலையும் கீழே நான் மறைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான லாபங்களை கொடுக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள் சால்வ் பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ஸோ இந்த விஷயத்தை இந்த தை மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்கும் போது இந்த தை மாதம் உங்களுக்கு செல்வ செழிப்பையும் ஆன்மீக சிந்தனையையும், சரிங்களா, சமூகத்தில் உயர்ந்த நிலையில் உங்களை அழைத்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிளியராக வச்சுட்டு டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியராக பண்ணுங்கள். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்துகளும் ஜாமீனும் போய் நிற்க வேண்டாம். கண்டிப்பாக அது உங்களை ஆபத்தில் நிறுத்தும். கையெழுத்து போடுறேன், இல்லை ஒருத்தருக்கு தானமாக பணம் கொடுக்குறேன், இல்லை செட்டில்மெண்ட் பண்ணி தரேன், ஏதோ ஒன்று பண்ணி தரேன், எதுக்கும் கூட போய் நிற்காதீங்க. நான் இவருக்கு கேரண்டி, இவர் எல்லாமே செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் யாருக்கும் கேரண்டி பண்ணாதீங்க. கண்டிப்பாக அவப்பெயர் மட்டுமே ஏற்படும். அதனால் இந்த மாதம் யாரோடும் ஒட்டும் உறவும் இல்லாமல் அப்படி ஒதுங்கி நின்றுட்டு தந்தையார் உடல்நிலையும் தாயார் உடல்நிலையும் கவனித்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு விளங்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.